இந்த புனித அல் குர்ஆன் தமிழ் மொழிபெயர்ப்பும் பிரதிகள் இன்று India, Malaysia, Singapore, Canada, America, ஐரோப்பிய நாடுகள், மத்திய கிழக்கு மற்றும் ஏனைய ஆசிய நாடுகளில் எவ்வித தடைகளுமின்றி விநியோகிக்கப்பட்டுள்ளதுடன் தமிழ் வடிவில் பல்வேறு வலைதளங்களிலும் பதிவேற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 16ஆம் தேதி இலங்கை சுங்க திணைக்களத்தில் புனித அல் குர்ஆன் பிரதியை சுமந்த FSCU 82 23 30 6 இலக்க கொள்கலன் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்கலனில் இருந்த ஆவணங்களில் அரபு மற்றும் தமிழ் மொழிபெயர்ப்பு பிரதிகள் எண்ணிக்கை என்ன? அவற்றில் இதுவரை எத்தனை அல் குர்ஆன் பிரதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன? எத்தனை பிரதிகள் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன? அதற்கான காரணங்கள் என்ன? VI எனும் 2025ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 15ஆம் தேதி இடப்பட்ட கடிதத்தின்படி ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் 2025 ஜூன் 23ஆம் தேதி நடைபெற்ற பாதுகாப்பு கவுன்சில் அமர்வில் தற்பொழுது சுங்க திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை வாழ் முஸ்லிம் மக்களுக்காக சவுதி அரசினர் அன்பளிப்பு செய்த புனித அல் குர்ஆன் தமிழ் பிரதிகள் சவுதி அரசின் மன்னர் ஃபஹத் அல் குர்ஆன் பிரசுரிப்பு நிலையத்துக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டு சரியான விளக்கத்துடனான அடிக்குறிப்புகள் இடப்பட்டு புனித அல் குர்ஆன் தமிழ் பிரதிகள் திருத்தப்படும் வரை அவற்றை விடுவிக்க முடியாது என தீர்மானிக்கப்பட்டதன் காரணம் என்ன? தமிழில் மொழிபெயர்த்த புனித அல் குர்ஆன் பிரதியை மீள் பரிசீலனை செய்த மற்றும் இஸ்லாமிய வெளியீடுகளை மீள் பரிசீலனை செய்ய அரசாங்கத்தினால் ஒரு குழு நியமிக்கப்பட்டிருப்பின் அவர்களின் பெயர் விவரம், உத்தியோகபூர்வமான நியமனம் வர்த்தமானில் அறிவித்தல் மற்றும் கொடுப்பனவு பற்றிய விவரத்தை இந்த சபையில் சமர்ப்பிக்கவும். மற்றும் ஐந்தாவது, ஏனைய சமய புனித நூல்களை மீள் பரிசீலனை செய்து அந்த சமய போதகர்களின் அனுமதியை பெற்று புனித நூல்களை கொண்டு வரும் விதமாக அரசாங்கத்தால் ஏனைய சமயங்கள் சார்ந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனவா? அப்படியாயின் அவர்களுடைய விவரங்கள். ஐந்தாவது, புனித அல் குர்ஆன் புனித அல் குர்ஆன் தமிழ் பிரதிகள் தொடர்பாக இந்த குழுவினால், அதாவது மூன்றாவது கேட்கப்பட்ட அந்த குழுவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் யாவை? அவை தொடர்பான இந்த அரசாங்கம் பூர்ணமாக உடன்படுகிறதா? ஆறாவது, தடுத்து வைக்கப்பட்டுள்ள புனித குர்ஆன் தமிழ் பிரதியை அவசரமாக விடுவிக்க உங்களது அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கை என்ன? நாங்கள் அறிகின்றோம், இது பல முறைகள் நான் நினைக்கின்றேன். இங்கு கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் கூறினார்கள், அந்த சண்டே அட்டைக்கால பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம் என்றால் முஸ்லீம் சமூகம். அந்த நேரத்தில் போடப்பட்ட இந்த குழு அந்த என்ன வகையாக இதை தீர்மானித்தார்களோ தெரியாது. ஆனால் நீங்கள் எந்த விதமான எல்லோரும் உங்களிடம் ஒரு தூய்மையான அரசியலை எதிர்பார்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களை காட்டி இதை நிப்பாட்டி வைப்பதை விட விரைவாக இந்த குர்ஆன்களை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் இங்கே இலங்கை வாழ் முஸ்லிம்களுடைய பாரிய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் உங்களோட கேள்வி விடுவிக்கிறோம் என்று அமையணும் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.